எம்ஜிஆரின் 100வது படத்தை யார் தயாரிப்பது என்று பெரிய தயாரிப்பாளர்களுக்குள் கடும் போட்டியே இருந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் TR சுந்தரத்தின் வாரிசு ஆர் சுந்தரம் எம்ஜிஆரை நேரிலேயே பார்த்து 100வது படத்தை தயாரிக்கும் வாய்ப்பை தனக்கே தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கு விருப்பமில்லை. அதனால் நாசுக்காக சொல்லி அவரை அனுப்பிவிட்டாராம். நாகிரெட்டியும் முயற்சித்ததாக தெரிகிறது. கலைஞர் கருணாநிதி தன் மேகலா பிக்சர்ஸ் மூலமாகவும் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் யாருக்கும் பிடி கொடுக்காத எம்ஜிஆர் 100வது பட வாய்ப்பை ஜெமினி நிறுவனத்துக்கே அளித்திருக்கிறார். அதுவும் எப்படி? பொதுவாக எம்ஜிஆர் படங்கள் என்றாலே கீழ்மட்ட மக்கள் தான் பார்ப்பார்கள் என்ற இமேஜ் இருந்தது. அவர்கள் எல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்ற இழிவான பார்வையும் இருந்தது. அப்போது சிவாஜி ஆதிக்கம் செலுத்திய நேரம். பல்வேறு டைரக்டர்களின் படங்களில் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். எல்லா தரப்பு மக்களும் சிவாஜியின் படங்களை பார்க்கிறார்கள் என்று பெயர் இருந்தது. அதனால் எம்ஜிஆர் தனது இமேஜை மாற்றிக்கொள்ள விரும்பினார். அப்போது அவர் நடித்த படங்களை MK Thirumurugam அல்லது காசிலிங்கம் இப்படி குறிப்பிட்ட ஒரு சிலரே இயக்கிக் கொண்டிருந்தார்கள். அதனால் சிவாஜியை வைத்து இயக்கிய இயக்குநர்களின் பக்கம் தன் பார்வையை திருப்பினார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது டி பிரகாஷ் ராவ் அமரதீபம், உத்தமபுத்திரன் ஆகிய படங்களை இயக்கி பெரிய டைரக்டராக புகழ் பெற்றிருந்த நேரம். எம்ஜிஆர் படத்தை இயக்க வேண்டும் என்று எந்த தயாரிப்பாளராவது அவரை கேட்டால் சீப்போ என்று உதறி தள்ளும் அளவுக்கு உச்சத்தில் இருந்தார். அதனால் யாரையாவது அனுப்புவதை விட தானே அவரை பார்ப்பது நல்லது என்று எம்ஜிஆர் முடிவு செய்து பிரகாஷ் ராவை நேரிலேயே பார்த்து பேசினார். விளைவு, படகோட்டியை பிரகாஷ் ராவ் இயக்கினார். இதே வழியை பின்பற்றிதான் GN வேலுமணியை பிடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். பணத்தோட்டம், படகோட்டி, கலங்கரை விளக்கம், குடியிருந்த கோவில் என்று வரிசையாக நடித்தார். நாகிரெட்டி மற்றவர்களை விட ஒருபடி மேலே போய் எங்க வீட்டு பிள்ளையில் எம்ஜிஆரை ஒப்பந்தம் செய்ததோடு அல்லாமல் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை நான் செய்து கொடுக்க தயார் என்று எம்ஜிஆரின் விருப்பத்திற்கே விட்டுவிட்டார். நாகிரெட்டிக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள நட்பு சற்று நீண்டதாகும். எம்ஜிஆர் தனது நாடோடி மன்னன் படத்தின் பெரும்பகுதி படப்பிடிப்பினை வாகினி ஸ்டூடியோவிலேயே நடத்தியிருக்கிறார். அப்போதே எம்ஜிஆர் விரும்பிய வசதிகள் எல்லாம் வாகினியில் செய்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. தேவர் பிலிம்ஸ் படங்கள் எல்லாம் வாகினியில் படமாக்கப்பட்ட போது நாகிரெட்டி எம்ஜிஆர் நட்பு அதிகமாகி இருந்தது. அந்த ரீதியில் தயாரிக்கப்பட்ட எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆரை வசூல் சக்கரவர்த்தியாக உயர்த்தியது. வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், பழைய பாண்டியா, கர்ணன் என்று சிவாஜியை வைத்து பல படங்களை தொடர்ந்து தயாரித்தவர் PR Pantulu. Murudan Muthu தயாரிப்பு நேரத்தில் சிவாஜிக்கும் அவருக்கும் ஒரு வகையில் மனக்கசப்பு இருந்தது. தேவர் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தது போல் PR Pantulu சிவாஜியை வைத்து அதிக அளவில் படங்கள் தயாரித்தவர். அப்படி தயாரித்த போது சிவாஜிக்கு பந்துலு நிறைய பணம் தர வேண்டி இருந்தது. பல படங்களில் நடித்ததற்கு பணம் தரப்படாததால் ஒரு நேரம் சிவாஜி கோர்ட்டுக்கு போகலாமா என்று முடிவு செய்திருந்தார். அதை எம்ஜிஆர் அறிந்து கொண்டார். பந்துலுவுக்கு ஆள் அனுப்பி ஒரு படம் செய்யலாம் என்று பேசி குறிப்பிட்ட காலத்திற்குள் படத்தை முடித்து தர முடிவாகி ஆரம்பிக்கப்பட்ட படம்தான் ஆயிரத்தில் ஒருவன்.
இதுவரை சுறா அளவுக்கு தயாரிப்பாளர்களை பிடித்த எம்ஜிஆரின் கண் திமிங்கிலமான ஏவிஎம், ஜெமினி நிறுவனங்கள் மீது விரிந்தது. ஏவிஎம்மின் அன்பேவாவில் நடிப்பதொன்றும் எம்ஜிஆருக்கு அவ்வளவு பெரிய விஷயமாக படவில்லை. ஆனால் எஸ் எஸ் வாசன் எளிதில் அகப்படக்கூடியவர் அல்லர். தனித்தன்மை வாய்ந்தவராக விளங்கியவர். ஜெமினி நிறுவன தயாரிப்புகள் தவிர வேறு எந்த படத்தின் படப்பிடிப்பும் ஜெமினி ஸ்டுடியோவில் நடைபெற அவர் அனுமதித்தது இல்லை. அப்படி கட்டுப்பாடுள்ள ஸ்டுடியோவில் தான் நடிக்கும் படங்களின் படப்பிடிப்பை நடத்த விரும்பினார் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு தூண்டிலாக அமைந்தவர் ஜி.என். வேலுமணி. அவரது குடியிருந்த கோயில் படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் நடைபெற்ற போது ஜெமினியில் படப்பிடிப்பு நடக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். சாதாரணமாக வேலுமணி நடிகர்களுக்காக வளைந்து கொடுக்கக்கூடியவர் இல்லை. ஆனால் எம்ஜிஆர் அதை அடிக்கடி சொல்லி தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் கால்ஷீட் விஷயத்தில் எம்ஜிஆர் குளறுபடி செய்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது வேலுமணிக்கு. எம்ஜிஆர் விருப்பப்படி நடந்தால் படமும் விரைவில் முடிந்துவிடக்கூடும் என்று நம்பிக்கையினால் வாசன் அவர்களை சந்திக்க முடிவு செய்தார். வாசனை சந்திப்பதற்கு மற்றொரு விஷயமும் அவருக்கு உதவியாக இருந்தது. வேலுமணி, வாசன் இருவருமே காங்கிரஸ்காரர்கள். அந்த அடிப்படையில் வாசனை சந்தித்தபோது எம்ஜிஆரின் விருப்பம் அவருக்கு வியப்பாக இருந்தது. தனது ஸ்டூடியோ விதிமுறைகளை எம்ஜிஆருக்காக எப்படி மாற்றுவது என்று யோசித்தார். இதனால் வேலுமணி வாசனை மீண்டும் மீண்டும் சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு வழியாக வாசன் இறங்கி வந்தார். குடியிருந்த கோயில் படத்திற்காக சத்யாவில் போடப்பட்டிருந்த செட்டுகள் எல்லாம் ஜெமினிக்கு இடம் மாறின. அதுவரை உள்ளே என்ன நடக்கிறது என்று வெளியுலகம் அறியாத வகையில் மௌன கோட்டையாக செயல்பட்ட ஜெமினி எம்ஜிஆர் வருகையால் அமர்க்களமானது. சென்னையில் மத்திய பகுதிக்கு எம்ஜிஆர் வருகிறார் என்றால் ரசிகர்கள் சும்மா இருப்பார்களா? எம்ஜிஆர் வருகையை எதிர்பார்த்து ஜெமினி வாசலில் ரசிகர்கள் கூட்டம் தவம் இருக்க தொடங்கியது. நாளடைவில் ஜெமினி ஸ்டுடியோ ஒரு வேடிக்கை பார்க்கும் இடமாக மாறிவிட்டது. ஜெமினி ஸ்டுடியோவில் வாசன் அவர்கள் மட்டுமே சென்று வர சிறப்பு வழி ஒன்று உண்டு. அந்த வழியில் வேறு யாரும் செல்ல முடியாது. எம்ஜிஆருக்காக விதி தளர்த்தப்பட்டு அவருக்காகவும் வழிவிடப்பட்டது. வாசன் எம்ஜிஆர் வருகையை கண்டும் காணாதது போல் இருந்தார். ஆனாலும் வாசன் தன்னை காண வருபவர்களிடம் எம்ஜிஆரை பற்றியும் அவரது படங்கள் பற்றியும் ஏதோ ஒப்புக்கு கேட்பது போல் விசாரிக்கவும் தவறவில்லை. எம்ஜிஆர் ஒரு பெரிய நடிகர். தன் ஸ்டூடியோவில் நடிக்க வருகின்ற அவரை ஒரு மரியாதைக்காக சந்திப்பது நல்லது என்று வாசன் விரும்பியதன் பேரில் ஒரு நாள் படப்பிடிப்பு இடைவெளியில் எம்ஜிஆரை சந்தித்து பேசினார். அப்புறம் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொண்டார்கள். அதன் விளைவு ஒளிவிளக்கு ஜெமினியில் முதல் வண்ண படமாகவும் எம்ஜிஆரின் 100வது படமாகவும் அமைந்தது. ஆக எம்ஜிஆர் எங்கே தொட்டு வாசனை எப்படி பிடித்திருக்கிறார் பாருங்கள். தான் நினைத்ததை அடைவதற்காக எவ்வளவு உயரத்திலிருந்தும் இறங்க தயாராக இருந்தார் எம்ஜிஆர். அதனால் தான் எம்ஜிஆரால் தொடர்ந்து வெற்றிகளை சந்திக்க முடிந்தது.